கோவை அவிநாசி சாலையில் கட்டப்பட்டுள்ள உயர்மட்ட பாலத்தில் Lakshmi Mills பகுதியில் தனியார் ஹோட்டலுக்கு சாதகமாக அமைக்கப்பட்ட தூண்களை மாற்றியமைக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதால் குறிப்பிட்ட காலத்தில் பாலம் திறக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தனியார் ஹோட்டலுக்கு சாதகமாக செயல்பட்ட நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ள நிலையில் இந்த விவகாரம் தொடர்பான கள தகவல்களை செய்தியாளர் சுரேஷிடம் கேட்கலாம். சுரேஷ், கள தகவல்களை விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. அவிநாசி சாலையில் போக்குவரத்து நெரிசல் கடுமையாக இருப்பதால் கடந்த ஆட்சியின் போது உப்பிலிப்பாளையத்திலிருந்து கோல்டுவின்ஸ் வரை பாலப்பணிகள் அமைக்க நடத்தப்படும் கட்டப்படும் என அறிவித்திருந்தனர். அதன் அடிப்படையில் 10.1 கிலோமீட்டர் தூரத்திற்கு 1791 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலம் கட்டப்பட்டு வருகிறது. தொடர்ந்து பல்வேறு இடங்களில் இந்த பாலத்திற்கு மேலே ஏறவும் இறங்கவும் ரேம்ப் போன்ற அமைப்புகளும் கட்டப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கட்டப்படப்பட்ட தூண்களில் 2 தூண்களை தனியார் ஹோட்டலுக்கு சாதகமாக மாநில நெடுஞ்சாலைத்துறையினர் அமைச்சிருக்காங்க. இந்த நிலையில அதில் பாதிக்கப்பட்டவர் ஹைகோர்ட்ல வழக்கும் போட்டிருக்காரு. அந்த வழக்கின் அடிப்படையில் இவர்கள் கட்டப்பட்ட அந்த தூண்கள் விதிமுறைகளுக்கு புறம்பாக கட்டப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஊர்ஜிதமாக இருக்கிறது. இதனால் நீதிபதிகள் அந்த 2 தூண்களையும் அகற்றணும், அதற்கு பதிலாக பழைய நிலையிலேயே தூண்களை கட்டி அதில் வாய்மையே வெல்லும் உண்மையின் தூண்கள் என குறிப்பிட வேண்டும் என தீர்ப்பு அளிச்சிருக்காங்க. இதனால் இந்த மாத இறுதிக்குள்ளும் அடுத்த மாத முதலிலும் இந்த பாலம் திறக்கப்படும் என காலகட்டங்கள் சொல்லப்பட்டு வந்த நிலையில் நீதிபதிகளுடைய தலையீடு காரணமாகவும் மாநில நெடுஞ்சாலைத்துறையினர் மேற்கொண்ட விதிமுறைகளுக்கு புறம்பான நடவடிக்கைகளாலும் இந்த பாலம் குறிப்பிட்ட காலத்தில் திறக்கப்படுமா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்ப நேரடியாக நீங்களே காணலாம். எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த தனியார் உணவகம் ரெசிடென்சி ஹோட்டல் என்று அழைக்கப்படுகிறது. மிகவும் பிரபலமான ஹோட்டல். இதனுடைய உள்ளே போகக்கூடிய வழிக்கும் வெளியே வரக்கூடிய வழிக்கும் அமையப்பட வேண்டிய தூண்களை மாற்றி வேறொருவருடைய தனியார் இடத்திற்கு முன்பாக 2 தூண்களும் வரும் வகையில் மாநில நெடுஞ்சாலைத்துறையினர் அமைச்சிருக்காங்க. இதனால ஒவ்வொரு தூணுக்கும் இடையில் 30 அடி இடைவெளி இருக்க வேண்டும். ஆனால் இப்போ ஒளிப்பதிவாளர் நீலமேகம் காட்டக்கூடிய இந்த தூண்களுடைய இடைவெளி மிகவும் குறைவாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த 2 தூண்களை தான் இந்த உணவகத்துக்கு ஆதரவாகவும் சாதகமாகவும் மாநில நெடுஞ்சாலைத்துறை கட்டியிருக்காங்க. இதற்காக இந்த தனியார் இடத்தை சேர்ந்தவர் ஹைகோர்ட்ல வழக்கு தொடர்ந்து தற்சமயம் இந்த பாலப்பணிகள் விரைவாக பயன்பாட்டுக்கு வரக்கூடிய நிலையில் இருந்த நிலையில் தற்சமயம் நீதிமன்ற வழக்குக்கு சென்றிருப்பதாலும் நெடுஞ்சாலைத்துறையினர் நீதிபதிகளுடைய தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு சென்றிருப்பதாலும் உரிய காலத்தில் மேம்பால பணிகள் முடிந்து திறக்கப்படுமா என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. இது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக சமூக ஆர்வலர் லோகு இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். இப்போ மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட நடவடிக்கையால அவிநாசி மேம்பாலம் உடனடியாக பயன்பாட்டுக்கு வரும் அப்படி எதிர்பார்த்த நிலையில இந்த ஒரு சூழல் நடந்திருக்கு. இதற்கு நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு?
தமிழகத்தை பொறுத்தளவு சென்னைக்கு அடுத்தபடியாக கோவை வந்து தொழில் வளர்ச்சியில் உள்ளிட்ட வியாபார வளர்ச்சியில் அதிகமான ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சின்னியம்பாளையத்துலேருந்து Coimbatore சிட்டிக்குள்ளே வரக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே நான் கருத்தில் கொண்டு கடந்த ஆட்சியில் ஒரு உயர்மட்ட மேம்பாலம், தமிழகத்திலேயே அதிகப்படியான நீளம் கொண்ட ஒரு உயர்மட்ட மேம்பாலம் அமைப்பதற்காக அன்றைய தலைமை பொறியாளராலும் அன்றைய நெடுஞ்சாலைத்துறை செயலாளர் மூலமாக வந்து ஒரு திட்ட வரைபடத்தோடு கள ஆய்வு செய்து சின்னியம்பாளையம் வரைக்கும் கள ஆய்வு செய்து திட்ட வரைபடமெல்லாம் தயாரிக்கப்பட்டு அதற்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டு இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு வரைபடத்துக்கு மாறாகவே வந்து நெடுஞ்சாலைத்துறை வந்து அந்த சில குறிப்பிட்ட தனியார் ஹோட்டல்களுக்கு சில கல்லூரி நிர்வாகத்துக்கு சாதகமாக வந்து அந்த பாலங்களை கிழக்கே போகிற வழியில் ஏறுதள பாலங்களிலும் இறங்குதள பாலங்களை வந்து அவர்களுக்கு வசதியாக அந்த வரைபடத்தை மாற்றி இவங்க வந்து ஒப்புதல் பெற்று இந்த மாதிரி பணிகளை பண்ணுறதுனால என்னென்னா இந்த பாலத்தினுடைய வேலைகள் வந்து மெதுவாகவும், ரெண்டாவது வந்து சில இடங்களில் மக்கள் அதிகமாக நடக்கக்கூடிய பகுதிகளில் வந்து சர்வீஸ் சாலை வந்து குறுகி விட்டதுனால இவ கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய சூழலை இவர்களே உருவாக்குறாங்க. ஒரு சில தனியார் நிறுவனங்களுக்காக இது மாதிரி நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தற்போது உள்ள அதிகாரிகளை இந்த மாதிரி மாற்றி போடுறதுனால இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கில் அருமையான தீர்ப்பு அளிக்கப்பட்டது. ஆனால் தமிழக அரசினுடைய முன்னாள் தலைமை செயலாளர்களாக இருந்தாலும் சரி, இதுக்கு ஒப்புதல் அளித்த நிதித்துறை செயலாளராக இருந்தாலும் அந்த வரைபடத்தின் அடிப்படையில் இதற்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க. அந்த வரைபடத்தை மாற்றி இப்போ அமைக்கிறது வந்து இதை வந்து உயர்நீதிமன்றம் வந்து கண்டிச்சிருக்குது. அதுக்கு எதிர்ப்பு வந்து தமிழக அரசே வந்து மேல்முறையீடு செய்வது என்பது ஒரு துரதிருஷ்டவசமானது. இது வந்து மக்கள் நலனுக்கு பார்க்குறத விட சில தனியார் குறிப்பிட்ட கல்வி நிறுவனங்களை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. இப்படி தான் Coimbatore ல வந்து ஏற்கனவே நஞ்சப்பா ரோட்லேருந்து அந்த சக்தி சாலை வரைக்கான பாலங்கள் வந்து காந்திபுரத்தில் இறங்குதல் அமைக்கணும்னு தான் சொன்னது. ஏன்னா மக்கள் நடமாட்டமும் அங்கே தான் இருக்குது, பேருந்து நிலையங்கள் இருக்குது. அந்த வரைபடத்தையும் மாற்றி தான் பண்ணாங்க. அதே போல் தண்ணீர் பந்தல் ஓப்காலேருந்து விளாங்குறிச்சி செல்லும் தண்ணீர் பந்தல் பாலத்தையும் வந்து வரைபடத்துக்கு மாறாக தான் பண்ணாங்க. அதனால தான் அந்த பணிகள் நின்று இருக்குது. இந்த மாதிரி பொதுமக்கள் நலன் கருதாமல் பல கோடி ரூபாய் வீணாகி மக்களுடைய பணிப்பணத்தை வீணாக்கி அதிகாரிகள் தங்களோட இஷ்டத்துக்கு தனியார் நிறுவனத்திற்கும் கல்வி நிறுவனத்திற்கும் சாதகமாக செயல்படுவதை கண்டிச்சிருக்குது நீதிமன்றம். இதன் அடிப்படையில் தமிழக அரசு இது குறித்து உயர் செயலாளர் மூலமும் உரிய விசாரணை மேற்கொண்டு ஆரம்பத்தில் என்ன வரைபடம் போடப்படுதோ அதன்படியும் மக்கள் பயன்பாட்டுக்கு ஏற்ப இந்த மேம்பாலங்களை கட்டுமான பணிகளை வந்து நிறைவேற்றவும் நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் இந்த வரைபடத்தை மாற்றுவதற்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் அனைவரும் மீதுமே சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
கோவை மக்களை பொறுத்தளவுக்கு அவிநாசி சாலையில் அமையப்பட்டுள்ள இந்த பாலம் என்பது மிகப்பெரிய கனவாகவே மாறியிருக்கு. ஏன்னா தமிழகத்தில் நீளமான பாலங்களில் ஒன்றாக இந்த பாலம் அமையப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த பால கட்டுமான பணிகளில் பல்வேறு இன்னல்களுக்கு பொதுமக்களும் ஆளாகியிருக்காங்க. அந்த வகையில் பல்வேறு கனவுகளுடன் கோவை மக்கள் காத்திருக்கும் இந்த சூழ்நிலையில மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடைய விதிமுறைக்கு புறம்பான இந்த நடவடிக்கை காரணமாக இந்த பாலம் திறக்கப்படும் காலம் தள்ளி போகக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. இதற்கு உரிய விசாரணை மேற்கொண்டு தவறு செய்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அபிராமி.
கள தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்குமார்.